இது ஸ்வர்கமா நரகமா? சொல்லடி உள்ளபடி நான் வாழ்வதும் விடை கொண்டு போவதும் உன் வார்த்தையில் உள்ளதடி என்னவளே.
அதாவது சிலர் இல்லைன்னா பாஸ்டர் பொசுக்குன்னு பாட்டை பாடிவிட்டாரு.
மே பதினெட்டாம் தேதி ஜான் ஜெபராஜ் சென்னை காமராஜ் அரங்கத்திலே இரவு ஒரு கான்சர்ட்டை வைத்திருக்கிறார். அந்த கான்சர்ட்டுக்காக டிக்கெட் விலை முன் வரிசையிலே உட்கார வேண்டும் என்று சொன்னால் அதிகபட்சமாக மூவாயிரம் ரூபாயும், பின் வரிசையிலே உட்கார வேண்டும் என்று சொன்னால் குறைந்தபட்சமாக ஐநூறு ரூபாயும் நிர்ணயித்திருக்கிறார். உண்மையிலேயே கிறிஸ்தவர்கள் அல்லது கிறிஸ்தவத்திலே உள்ள இசை அமைப்பாளர்கள், பாட்டு பாடுகின்ற திறமை உள்ளவர்கள் கான்சர்ட் நடத்தவே கூடாதா, கச்சேரி நடத்தவே கூடாதா என்று கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. நடத்தலாம். கச்சேரி நடத்துவது தவறு அல்ல. அதை குறித்து நான் கடைசியாக பேசுகிறேன். ஏன் தவறு அல்ல என்று சொல்லி நான் பேசுகிறேன். ஆனால் ஜெர்சன் நெடுன்பெரு, இந்த ஜான் ஜெபராஜ் போன்றவர்கள் இந்த கச்சேரி நடத்துகிறார்கள் அல்லவா, அது ஏன் தவறு என்று சொல்லி சொல்லுகிறோம் என்பதற்கு சில காரணம் உண்டு. இந்த ஜான் ஜெபராஜ் தன்னுடைய கச்சேரி கான்செப்ட் நடத்துவதற்கு அதற்கான டிக்கெட்டை பெறுவதற்கு ஒரு இணையதளத்தை போட்டிருக்கிறார். அந்த இணையதளத்திலே சென்று அந்த கான்செப்டுக்கான டிக்கெட்டை பெற்றுக்கொள்ளலாம். இந்த கச்சேரியானது எப்படிப்பட்டது என்று சொல்லி அங்கு எழுதும் போது என்டர்டைன்மெண்ட், அதாவது பொழுதுபோக்கு என்று சொல்லி எழுதியிருக்கிறார். என்டர்டைன்மெண்ட் கான்செப்டிலே மக்களை மகிழ்விப்பதற்காக இந்த பாடலை மறுபடியும் பாடப்போகிறாயா, இல்லை இதை போன்ற வேறு பாடல்களை பாடப்போகிறாயா?
சொல்லடி உள்ளபடி நான் வாழ்வதும் விடை கொண்டு போவதும்.
அதாவது சிலர் இல்லைன்னா பாஸ்டர் பொசுக்குன்னு பாட்டை பாடிவிட்டாரு.
அப்போ ஒரு பொழுதுபோக்குக்காக ஒரு கச்சேரி நடத்துவது ஒரு தவறா என்று கேட்டால் தவறு அல்ல. ஆனால் இதை இவர் எல்லா இடத்திலும் அப்படி பதிவிட்டிருக்கிறார் என்று கேட்டால் அப்படி கிடையாது. இந்த கச்சேரிக்கு இவர் கொடுத்திருக்கிற தலைப்பே ஜே ஜே ரீபான் என்பதாகும். அதாவது ஜே ஜேவின் மறுபிறப்பு, அதாவது ஜான் ஜெபராஜின் மறுபிறப்பு என்பதாக தலைப்பிட்டிருக்கிறார். ஜான் ஜெபராஜ் மறுபடி பிறந்து விட்டதால் இந்த கச்சேரி நடத்துவதாக இவர் கூறுகிறார். வேதாகமத்தின் அடிப்படையிலே மறுபிறப்பு என்பது ஒருவன் ஆவியினால் பிறக்கிறதைத்தான் மறுபிறப்பு என்று சொல்லுகிறது. அதாவது தேவனால் பிறக்கின்ற ஒரு பிறப்பு. எல்லாரும் முதல் முறையாக மாம்சத்தில் இந்த பூமியிலே பிறக்கிறார்கள், அது கிடையாது. மறுபிறப்பு அடைய வேண்டும். தேவனால் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து இரட்சகராக ஏற்று அவருடைய கிருபைக்குட்பட்டவர்களாக கிறிஸ்துவுக்குள்ளாக ஒரு வாழுகிற ஒரு வாழ்க்கை அப்படி பிறக்கிறது, தேவனால் பிறக்கிறது. அந்த மறுபிறப்பு தான் வேதம் கூறுகிறது. இப்பொழுது ஜான் ஜெபராஜ் சொல்கிறார், நான் இப்பொழுது மறுபிறப்பு அடைந்து விட்டேன், ரீபான் ஆகிவிட்டேன். அதை கொண்டாடும் விதமாக இந்த கான்சர்ட்டை நடத்துகிறேன் என்கிறதாக சொல்லுகிறார். அப்போ ஜான் ஜெபராஜ் என்ன சொல்ல வருகிறார்? நான் இவ்வளவு நாட்கள் மறுபிறப்பு அடையவில்லை என்று சொல்ல வருகிறாரா? அப்படியானால் இவ்வளவு நாட்கள் மறுபிறப்பு அடையாமலே கடவுளுக்கு ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லி ஏமாற்றி வந்தாரா? என்ன சொல்ல வருகிறார்? சரி, இந்த ஜான் ஜெபராஜ் உண்மையிலே எதை மறுபிறப்பு என்று கூறுகிறார் என்கிறதை அவரே குறிப்பிடுகிறார். மறுபிறப்பு என்பது மீட்பு, மறுசீரமைப்பு மற்றும் நம்பிக்கையின் பயணம், இரண்டாம் வாய்ப்புகளின் கொண்டாட்டமாகும். அதாவது ஜான் ஜெபராஜுக்கு ஏற்கனவே ஒரு வாய்ப்பு இருந்ததாம். அந்த வாய்ப்பு சில காலம் இழந்து போகப்பட்டதாம். இப்பொழுது மறுபடியும் அவருக்கு ஆண்டவர் இரண்டாம் வாய்ப்பை கொடுத்திருக்கிறாராம். அந்த இரண்டாம் வாய்ப்பை தான் இவர் மறுபிறப்பு என்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாத இறுதியிலே ஜான் ஜெபராஜ் கையும் களவுமாக தன்னுடைய மனைவிக்கு துரோகம் செய்தது அம்பலப்பட்டு போனதனால் அவர் நடத்தி கொண்டிருந்த சபையிலிருந்து துரத்தி விடப்பட்டார். அதன் பிறகு ஜான் ஜெபராஜ் சில காலம் ஒளிவு தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்தார். அதன் பிறகு இப்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஜான் ஜெபராஜை போன்ற கேடுகட்ட நபர்கள் பாஸ்டர்களாக இருக்கின்ற அந்த சபைகளிலே ஜான் ஜெபராஜ் போய் பேசிக்கொண்டு வருகிறார். இப்பொழுதுதான் மறுபடியும் இரண்டாவது ஆட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார். தான் சில காலம் தலைமறைவு வாழ்க்கை வாழ நேரிட்டது. இப்பொழுது மறுபடியும் நான் என்டர்டெயின்மெண்ட் செய்கிறவனாக எனக்கு வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பித்திருக்கிறது, இதுதான் என்னுடைய இரண்டாம் சான்ஸ் என்று சொல்லி சொல்ல வருகிறாரா? இல்லை. ஜான் ஜெபராஜ் ரீமா என்கின்ற ஒரு பெண்ணை முதன்முறையாக திருமணம் செய்து கொண்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அந்த பெண்ணுக்கு துரோகம் செய்து வேறு பெண்களோடு தொடர்பு கொண்டதை கையும் களவுமாக மாட்டிக்கொண்டார். இப்பொழுது தன்னுடைய மனைவியை விவாகரத்து செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார். அப்போ அந்த வாழ்க்கையை விட்டு விட்டு இப்பொழுது இரண்டாம் வேறு பெண்ணுடன் இரண்டாம் வாழ்க்கைக்கு அவர் தயாராகிவிட்டார். அப்போ இதைத்தான் இந்த ஜான் ஜெபராஜ் இரண்டாம் சான்ஸ் என்று சொல்லுகிறாரா, செகண்ட் சான்ஸ் என்று சொல்லுகிறாரா? காரணம், இந்த செகண்ட் சான்ஸின் கொண்டாட்டம் தான் இந்த ரீபான் கான்சர்ட் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். மட்டுமல்ல, ஜான் ஜெபராஜ் இழந்ததை திரும்ப பெற்றுக்கொள்வதற்காக கிருபை இவருக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி தந்ததாக கூறுகிறார். இந்த காரியங்கள் வேதாகமத்தின் அடிப்படையில் சரியா என்று கேட்டால் இல்லை. காரணம், இவர் உண்மையிலேயே மறுபிறப்பு அடையவும் இல்லை, அல்லது மனம் திரும்ப கூட இல்லை. தனக்கு சில காலம் வாய்ப்பு இல்லாமல் இருந்தது, அல்லது தான் தலைமுறை வாழ்க்கை வாழ நேரிட்டது. இப்பொழுது அதிலிருந்து மீண்டு எனக்கு அதிகம் ரசிக்க குஞ்சுகள் இருக்கிறார்கள், அவர்கள் நான் என்ன செய்தாலும் என்னை ஊக்குவிக்கிறவர்களாக இருக்கிறார்கள், ஆகவே எனக்கு இப்பொழுது மறுபடியும் பணம் வர ஆரம்பித்திருக்கிறது, இதை கொண்டாடுவதற்காக மறுபடியும் கான்சர்ட் நடத்தி இன்னும் மறுபடியும் மேலும் பணம் சம்பாதிக்க போகிறேன், இது எனக்கு கிடைத்த இரண்டாம் சான்ஸ், இதுதான் கடவுளுடைய கிருபை, இதுதான் மறுபிறப்பு என்கிறதாக சொல்லுகிறார். இது உண்மையிலே மறுபிறப்பும் அல்ல, இது உண்மையிலே மனம் திரும்புதலும் அல்ல, இது கடவுளுடைய கிருபையும் அல்ல. காரணம், கடவுளுடைய கிருபை என்பது இப்படியே நீ பாவத்திலே இரு, நீ இப்படியே ஒரு மனைவியை விட்டு இரண்டாவது மனைவியை தேடிக்கொள், அதான் உனக்கு கொடுக்கிற இரண்டாம் சான்ஸ். இப்படியே நீ இருந்து கொண்டே நீ என்னது கான்செப்ட் நடத்தி பணம் சம்பாதி, இப்படியெல்லாம் கொடுப்பது அல்ல கிருபை. கிருபை என்பது இரண்டாம் வாய்ப்புகளை கொடுக்கிறது. ஆனால் அந்த வாய்ப்பு கொடுக்கிறது என்பது நீ அப்படியே இருந்துக்கோ அப்படியே கிடந்துக்கோ என்பது என்று சொல்வதல்ல ஆண்டவர் கொடுக்கிற வாய்ப்பு. அதிலிருந்து மனம் திரும்பி எழும்பி வருவதற்காக. பாருங்கள், கிருபை நமக்கு போதிக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தீத்து இரண்டாம் அதிகாரம் பதினொன்றிலிருந்து இதைத்தான் சொல்லுகிறது. எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி, அப்ப அந்த கிருபை என்ன செய்கிறது? தே எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி நாம் அவபக்தியையும் லௌகிக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இந்த உலகத்திலே ஜீவனம் பண்ணி நாம் நம்பி இருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும் மகாதேவனும் நமது இரட்சகருமாகியிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னமாகுதலுக்கும் காத்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது. இப்போ கிருபை என்ன செய்கிறது? உன் நீ உன்னுடைய முதல் மனைவியை விட்டு விட்டு இரண்டாம் ஒரு பெண்ணை தெரிந்து கொள், அந்த பெண்ணோடு வாழு, அது அதுதான் செகண்ட் சான்ஸ் என்று சொல்லி அப்படியே ஒரு தவறான வாழ்க்கையிலே வாழ வைப்பது அல்ல கிருபை, அல்லது அதுதான் கடவுள் கொடுக்கிற இரண்டாம் சான்ஸ் அல்ல. மாறாக நாம் ஒருவேளை தவறு விழுந்தால் கூட அதிலிருந்து எழுந்து வா, நான் உனக்கு மறுபடியும் வாய்ப்பு தருகிறேன் என்று சொல்லி அதிலிருந்து எழும்பி வ அதிலிருந்து மனம் திரும்பி வர வைப்பதுதான் செகண்ட் சான்ஸ், அல்லது அதுதான் கடவுளுடைய கிருபை செய்கிற வேலை. கிருபையானது நமக்கு போதிக்கிறது எல்லா மனுஷரையும் ரட்சிக்கத்தக்கதான தேவ கிருபை பிரசன்னமாகி நாம் அவபக்தியையும் லௌகிக இச்சையும் வெறுத்து, அப்போ லவ் இதை வெறுப்பதற்கு போதிக்கிறது மட்டுமல்ல, நாம் தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாக ஜீவனம் பண்ணுவதற்கு போதிக்கிறது மட்டுமல்ல, நாம் நம்பி இருக்கிற ஆனந்த பாக்கியம், அது எதிர்காலம் இயேசு கிறிஸ்துடைய வருகையில நமக்கு நடக்க போகிற ஒரு பெரிய மாற்றம் இருக்கிறது, அங்கே ஒரு ஆனந்தம் நடக்க போகிறது. அந்த ஆனந்த பாக்கியத்திற்கும் மகாதேவனும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னமாகுதலுக்கும் காத்து கொண்டு என்று சொல்லி போதிக்கிறது. அப்போ ஆனந்த பாக்கியம் இனிமேல் வரப்போகிற ஒன்று, அது இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னமாகுதல் நடக்கக்கூடிய ஒன்று, அதற்கு காத்து கொண்டிரு. இங்க பூமியில சிற்றின்பங்களை அனுபவித்து அதுதான் இரண்டாம் சான்ஸ், அதுதான் கடவுள் கொடுத்த கிருபை என்று சொல்லி விழுந்து விடாதே என்று சொல்லி போதிப்பதுதான் கிருபை. ஆனால் இந்த ஜான் ஜெபராஜ் தன்னுடைய இந்த கான்சர்ட் நடத்துவதற்காக பயன்படுத்தப்பட்ட வார்த்தையிலே கிருபை என்கின்ற வார்த்தை, இரண்டாம் சான்ஸ் என்கின்ற வார்த்தை எதற்கு பயன்படுத்தி இருக்கிறார்? தான் இப்பொழுது ஒரு தவறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் அல்லவா, ஆனாலும் நான் கடவுளுடைய ஊழியன், ஆனாலும் நான் கடவுளை ஆராதிப்பேன், இதன் மூலமாக பணம் சம்பாதிப்பேன் என்று ஒரு வாழ்க்கை வாழ்கிறார் அல்லவா. இதற்கு கடவுளுடைய கிருபையும் கடவுள் இரண்டாம் சான்ஸ் கொடுத்திருக்கிறார் என்கின்ற வார்த்தையும் பயன்படுத்தி இருக்கிறார். இது இது இதுதான் பொய் என்று சொல்வது. இப்படி பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி, இளைஞர்களை ஏமாற்றி விழ வைத்து அவர்களை நரகத்துக்கு அழைத்து கொண்டு போகக்கூடாது. ஆகவே இது தவறு. மட்டுமல்ல, இது கடவுளை ஆராதிக்கக்கூடிய ஆராதனை. இரவு நேரத்தில் நடக்கிற இந்த ஆராதனையில எங்களோடு கலந்து கொள்ளுங்கள். இது ஆராதனையா? அல்ல, இது என்டர்டைன்மெண்ட் கச்சேரி. என்டர்டைன்மெண்ட் கச்சேரி என்று மட்டும் சொல்லிக் கொள்ளுங்கள், பரவாயில்லை. ஆராதனை என்று சொல்லாதீர்கள். மட்டுமல்ல, இது கடவுளுடைய கிருபை, கடவுள் கொடுத்த இரண்டாம் சான்ஸ் எல்லாம் சொல்லாதீர்கள்.
இதற்கும் கடவுளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி. உங்களுக்கு பொழுதுபோக்கு வேண்டுமா? வந்து பொழுதுபோக்கு கொண்டு போங்கள். அதற்கு இவ்வளவு பணம். நீங்கள் முன் வரிசையிலிருந்து பார்க்க வேண்டுமா மூவாயிரம் ரூபாய், பின் வரிசையிலே பார்க்க வேண்டுமா ஐநூறு ரூபாய், இடைவரிசையிலே பார்க்க வேண்டுமா ஆயிரம் ரூபாய், இரண்டாயிரம் ரூபாய். அதை சொல்லிவிட்டு போங்கள். அன்புக்குரியவர்களே, இதுதான் மக்களை ஏமாற்றுகிற வேலை. மட்டுமல்ல, ஜான் ஜெபராஜ் இன்னொரு இடத்துல பதிவிட்டிருக்கும் போது பரலோகம் பூமியை சந்திக்கக்கூடிய அந்த அனுபவத்தை உணர்வோட வாருங்கள் என்று சொல்லி அழைக்கிறார்கள். அப்போ பரலோகம் பூமி, அதாவது ஜான் ஜெபராஜ் நடத்துகிற இந்த பொழுதுபோக்கு கச்சேரியிலே பரலோகம் பூமியை சந்திக்குமா, இதை அனுபவிப்பதற்காக வாருங்கள் என்று சொல்வது பொய். ஆகவே இப்படி கடவுள் பெயரிலே பொய் சொல்வதுதான் இங்கே பிரச்சனையே. மற்றபடி ஒரு ஒரு கிறிஸ்தவத்திலே இருக்கிற ஒரு இசையமைப்பாளர்கள் பாடல்கள் ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி நடத்துவது தவறா என்று கேட்டால் அது தவறல்ல. அப்போ கிறிஸ்தவர்கள் தங்கள் வியாபாரத்திற்காக ஒரு துணி கடை வைப்பதில்லையா, ஒரு பிரியாணி கடை வைப்பதில்லையா, இதையெல்லாம் நான் தவறு என்று சொல்லுகிறோமா? இல்லை. அதே போல எனக்கு ஒரு பாட்டு திறமை இருக்கிறது, என்னுடைய திறமையை வைத்து நான் சம்பாதிக்கிறேன், இது ஒரு பொழுதுபோக்காக நான் கிறிஸ்தவ பாடல்கள் பாடுகிறேன். இசையை கேட்க விருப்பமுள்ளவர்கள் இந்த பூமியிலே இருப்பார்கள் அல்லவா, அந்த இசை பிரியர்கள் இருப்பார்கள் அல்லவா, அப்படிப்பட்ட இசை பிரியர்களுக்காக நான் ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி நடத்துகிறேன். அது கிறிஸ்தவ பாடல்களை பாடுகின்ற ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி. அப்போ நீங்கள் வந்தால் ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் உங்களுக்கு இசையை கேட்டு ரசிக்கலாம், உங்களுக்கு ஒரு நல்ல பொழுதுபோக்கு அனுபவம் கிடைக்கும். அது என்னுடைய திறமை, அந்த திறமைக்கு நான் இவ்வளவு டிக்கெட் ரேட் வைத்திருக்கிறேன் என்று சொல்லி என்னுடைய திறமையை வைத்து ஒரு பிழைப்பு நடத்துகிற ஒரு வியாபாரமாக நாம் பார்க்கிறோம். அது தவறல்ல. ஆனால் அதன் கூட அந்த வியாபாரத்தை நடத்துவதற்காக கடவுளுடைய பெயரை பயன்படுத்துவதுதான் இங்கே பிரச்சனையே. கடவுளை ஆராதிப்பதற்காக இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. நான் இந்த நிகழ்ச்சி நடத்துவதன் மூலமாக பரலோகம் பூமியை வந்து சந்திக்கின்ற அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இங்கே மறுபிறப்பு அடைந்த அனுபவத்தை கொண்டாடுகிற ஒரு நிகழ்ச்சி என்று சொல்வதுதான் பிரச்சனை. காரணம், இது பொய். கடவுள் இப்படிப்பட்ட பொய்க்கு துணை நிற்கிறவர் அல்லவே. மட்டுமல்ல, ஒரு முன்மாதிரியற்ற ஒரு மனிதன், வேதத்தை புரட்டுகிற ஒரு மனிதன், கிருபையை புரட்டி பேசுகிற ஒரு மனிதன் தன்னுடைய பிழைப்பிற்காக கடவுளுடைய பெயரை பயன்படுத்தி கடவுளை விற்று சம்பாதிக்கின்ற ஒரு நிகழ்வை நடத்துவது அருவருப்பான செயல். இன்றைக்கு ஒரு பதிவை மறுபடியும் போட்டிருக்கிறார். நான் என் எங்களை சும்மா சும்மா குறை கூறாதீர்கள். நான் ஏன் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறேன் தெரியுமா? நான் என்னுடைய ஏற்கனவே நடத்தி கொண்டிருந்த அந்த சபையிலிருந்து என்னை துரத்தி விட்டார்கள். நான் இல்லாத பொழுது அடுத்து புதியதாக ஒரு சபை கட்டுவதற்காக பெரும் பணம் வைத்திருந்தேன், அதை திருடி விட்டார்கள். ஆகவே நான் இப்பொழுது மறுபடியும் ஒரு புதிய சபை கட்ட வேண்டும், அதற்கு எனக்கு ஒரு கோடி ரூபாய் தேவைப்படுகிறது, அதற்காகத்தான் இந்த கான்சர்ட் நடத்துகிறேன் என்று சொல்லி. ஜான் ஜெபராஜ், நீ உன்னை ஏன் துரத்தினார்கள்? நீ ஏன் உன்னுடைய குடும்பத்தை விட்டு விட்டு இன்னொரு பெண்களோடு தொடர்பு கொண்டாய்? கண்டுபிடிக்கப்பட்ட பின்பாகிலும் அந்த தவறை சரி செய்ய முற்படாமல் ஏன் இன்னும் பிடிவாதப்பட்டு மனதை கடினப்படுத்தி குடும்பத்தை விட்டு எனக்கு இரண்டாம் சான்ஸ் என்று சொல்லி இரண்டாவது பெண்களோடு கூத்தடித்துக் கொண்டிருக்கிறார். இதில் இவர் கிறிஸ்தவர்கள் தான் குறை சொல்லுகிறார்கள், இந்துக்கள் இஸ்லாமியர்கள் எல்லாம் என்னிடத்துல கேட்டு டிக்கெட் வாங்குகிறார்கள். என்னுடைய ஆனால் உன்னுடைய இசை நிகழ்ச்சியை காண்பதற்கு டிக்கெட் வாங்குகிறதுனால் அதனால் அவர்களுக்கு ஏதாவது மாற்றம் உண்டா? இல்லை. ஒரு இரண்டரை மணி நேரம் பொழுதுபோக்கு வேண்டும், ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு பொழுதுபோக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்க வேண்டும் என்கிறதற்காக வாங்குகிறார்கள். அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் அதற்கு நீ கடவுளுடைய பெயரை பயன்படுத்துவதுதான் இங்கே பிரச்சனையே. இப்போ ஏ ஆர் ரஹ்மான் எல்லாம் கான்சர்ட் நடத்துகிறார்கள். அவர்கள் தங்களுக்கு இருக்கிற இசை திறமை, பாடல் திறமை இதையெல்லாம் வெளிப்படுத்தி அதை வைத்து பணம் பெற்றுக்கொள்வதற்காக இசை நிகழ்ச்சி நடத்துகிறார்கள். அதை அதை பற்றி நான் பேசுவதே இல்லையே. அவர்களுக்கு இருக்கிற திறமையை பயன்படுத்தி அவர்கள் பிழைக்கிறார்கள். அதை போல உனக்கு பாடல் திறமை இருக்கிறது, இசை திறமை இருக்கிறது, அதை வைத்து நீ பிழைப்பதற்காக இப்படி இசை நிகழ்ச்சி நடத்தி சம்பாதி, தப்பல்ல, அதை பற்றி பேசப்போவதில்லை. ஆனால் அதற்கு நீ கடவுளுடைய பெயரை பயன்படுத்துவதாகட்டும், கடவுள் எனக்கு செகண்ட் சான்ஸ் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி கடவுளுடைய இரண்டாம் வாய்ப்பு என்பதற்கு தவறான அர்த்தம் கொடுப்பதாகட்டும், கடவுளுடைய கிருபை என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி கிருபையை புரட்டுகின்ற மேன்மையான அந்த கிருபையை மட்டுப்படுத்துகின்ற செயலாகட்டும், இதுதான் தவறு. சம்பந்தமே இல்லாமல் உன்னுடைய பொழுதுபோக்கு நிகழ்ச்சிக்கு பரலோகம் இங்கே பூமியில இறங்குகிற அனுபவம் என்று சொல்லி பொய் கூறுவது தவறு. சம்பந்தமே இல்லாமல் உன்னுடைய பொழுதுபோக்கு கச்சேரியை ஆராதனை என்று சொல்வது இது தவறு. இப்படி கூவி மக்களை ஏமாற்றி அழைக்கிறாய் அல்லவா, அது தவறு. உண்மையை சொல். இதற்கும் கடவுளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது நான் ஒரு கட்டடத்தை கட்டப்போகிறேன், அதற்கு எனக்கு ஒரு கோடி ரூபாய் தேவைப்படுகிறது, அதற்காக எனக்கு இருக்கிற அந்த இசை திறமையை பயன்படுத்தி நான் ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியை நடத்துகிறேன். ஆகவே இந்த பொழுதுபோக்கு நிகழ்ச்சியிலே வந்தால் உங்களுக்கு நன்றாக இரண்டரை மணி நேரம் பொழுதுபோகும், நான் இசைப்பிரியர்களுக்கு அது இதமாக இருக்கும், நன்றாக என்ஜாய் பண்ணலாம் என்று சொல்லி அழை. உண்மையை சொல்லி அழையடா, பிரச்சனை கிடையாது. ஆகவே உண்மை பேச கற்றுக்கொள் ஜான் ஜெபராஜ். நீ மனம் திரும்பி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து உன்னுடைய பாவ வாழ்க்கையை விட்டு தேவன் விரும்புகிற வாழ்க்கைக்கு வா. உன்னுடைய அவபக்தியும் லௌகிக இச்சையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவனாய் ஜீவனம் பண்ணி ஆனந்த பாக்கியத்துக்கும் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கும் எதிர்பார்த்து காத்து கொண்டு, அதைத்தான் கிருபை போதிக்கிறது. அப்படி கிருபை போதிக்கிறபடி அந்த அவபக்தியையும் லௌகிக இச்சையும் வெறுப்பாயானால், நீ தெளிந்த புத்தியும் நீதியும் தேவபக்தியும் உள்ளவாயினாய் ஜீவிப்பாயானால், இந்த உலக காரியங்களில் சிக்குள்ளாமல் இனி வரப்போகிற ஆனந்த பாக்கியத்துக்கும் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பாயானால், அப்பொழுது நீ சொல், நான் மறுபடி பிறந்து விட்டேன் என்று. மற்றபடி மறுபிறப்பு என்கின்ற வார்த்தையை கொச்சைப்படுத்தாது.